எதை செய்ய சொன்னாலும் நேரமில்லை நேரமில்லை என்று சொல்வார்கள். ஓரளவு இது உண்மைதான். இன்றைய அவசரமான யுகத்தில் காலையில் எழுந்து நம்முடைய பணிகளை எல்லாம் முடித்துக்கொண்டு நாம் எந்த அலுவலகத்தில் வேலை பார்க்கிறோமோ அந்த அலுவலகத்துக்கு போய் சேர்ந்து அங்கு ஒப்படைக்கப்பட்ட வேலைகளை எல்லாம் முடித்து விட்டு வந்து பிறகு நம்முடைய வேலைகள், குடும்பத்தினுடைய வேலைகள், நண்பர்கள், உறவினர்கள், இவர்களுடைய அன்பு விசாரிப்புகள், இப்படி எல்லாவற்றையும் திருப்தி செய்வது என்பது இந்த அவசர யுகத்தில் நடக்கிற காரியமில்லை. இதை தவிரவும் கொஞ்சம் முன்னேறுவதற்காக படிப்புகள், வேறு வகையான புதிய முயற்சிகள் இவற்றையெல்லாம் செய்ய வேண்டும் என்று திட்டமிட்டுக் கொண்டிருப்போம். ஆனால் இந்த சந்தர்ப்பத்தில் யாராவது ஒரு வேலையை கொண்டு வந்து கொடுத்தால் எரிந்து விழுவோம் அல்லது ஆத்திரத்தில் திட்டுவோம். எனக்கே நேரமில்லை, என்னிடத்தில் கொண்டு வந்து தலையில் கட்டுகிறீர்களே என்று கூட சில சமயத்தில் நாம் கேட்போம். இந்த குழப்பத்திலே இருந்து எப்படி வெளியில் வருவது என்பதை நிர்வாக இயல் நிபுணர்கள் நமக்கு கற்றுக் கொடுக்கிறார்கள். மேனேஜ்மெண்ட் சயின்ஸ் என்று சொல்லுகிறோம் அல்லவா, அதாவது நிர்வாக இயல், இதை எப்படி செய்ய வேண்டும், எந்த விஷயத்தையும் எப்படி அணுக வேண்டும் என்பதை ஒரு கலையாக இன்றைக்கு கற்றுத் தருகிறார்கள். அதில் நமக்கு முக்கியமான ஒரு அளவுகோலை இந்த செயல்களை எப்படி செய்ய வேண்டும் என்பதில் சொல்லிக் கொடுக்கிறார்கள். உங்கள் முன்பாக இருக்கிற எல்லா வேலைகளையும் நீங்கள் செய்துவிட முடியாது. நிறைய வேலைகள் வைத்துக் கொண்டிருந்தால் எல்லா வேலைகளையும் ஒரே நாளில் செய்ய முடியுமா? முடியாது. அப்போது நாம் என்ன செய்ய வேண்டும்? நம்முடைய வேலைகளை நான்காக பிரித்துக் கொள்ள வேண்டும் என்று கற்றுக் கொடுக்கிறார்கள். ஒன்று, முக்கியம், அவசரம். அதான் ரெண்டு தான் முக்கியமான ஒரு அளவுகோல். இந்த வேலை எந்த அளவுக்கு முக்கியம், அதே போல எந்த அளவுக்கு அவசரம் என்பதையும் நாம் தீர்மானிக்க வேண்டியிருக்கும். சில முக்கியமான வேலைகள் அவசரம் இல்லாமல் இருக்கலாம், ஆனாலும் அது முக்கியமான வேலை. சில விஷயங்கள் முக்கியம் இல்லாத வேலையாக இருக்கும், ஆனால் அவசரமான வேலையாக இருக்கும். சில விஷயங்கள் முக்கியமாகவும் இருக்கும், அவசரமாகவும் இருக்கும். சில வேலைகள் முக்கியமும் இல்லை, அவசரமும் இல்லை. இப்போது மீண்டும் உங்களுக்கு அந்த பகுப்பை நான் தொகுத்து உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் எப்படி உங்களுடைய வேலைகளை பகுத்துக் கொள்ள வேண்டும்? ஒன்று, முக்கியம் அவசரம் இரண்டும் உடைய வேலைகளை முதலாவதாக நாம் செய்தாக வேண்டும். அது முக்கியமான வேலையாகவும் இருக்க வேண்டும், அவசரமாக செய்து முடிக்க வேண்டிய வேலையாகவும் இருக்க வேண்டும். கால அளவு ரொம்ப குறைவாக இருக்கிறது, உடனே செய்ய வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. அதுதான் பிரையாரிட்டி, மிக முக்கியத்துவம் கொடுத்து பார்க்க வேண்டிய விஷயம். முக்கியம், அவசரம், இது முதல் அளவுகோல். இரண்டாவது, முக்கியம் ஆனால் ஒன்றும் அவசரம் இல்லை, கொஞ்சம் தாமதமாக செய்தாலும் கூட ஒன்றும் குற்றமில்லை. முக்கியம் ஆனால் அவசரம் இல்லை என்பது இரண்டாவது அளவுகோல். மூன்றாவது, முக்கியம் இல்லை ஆனால் அவசரமான ஒரு காரியம், அதை நாம் செய்தே தீர வேண்டும். நான்காவது, முக்கியமும் இல்லை, அது அவசரமும் இல்லை, அவசியமும் இல்லை. இப்போது முதலில் முக்கியம் அவசரம் என்று சொல்லுகிறோமே, அது எப்படிப்பட்டதாக இருக்கும்? நம்முடைய டெலிபோன் பில் கட்ட வேண்டிய தேதியாக இருக்கும். உடனடியாக கட்டுவது அவசியம், அது ரொம்ப முக்கியம், செய்ய வேண்டிய உடனடியாக செய்ய வேண்டிய காரியம்.
வேலைக்கு மனு போடுவது, குழந்தைக்கு உடம்பு சரியில்லை, உடனடியாக ஒரு மருத்துவரிடத்தில் போய் காட்ட வேண்டும். நெஞ்சு லேசாக நமக்கு வலிக்கிறது, உடனடியாக அவசரமாக முக்கியமாக நாம் மருத்துவரிடத்தில் சென்று காட்ட வேண்டும். அதே போல நம்முடைய மேலதிகாரி ஒரு உத்தரவு சொல்லி இருக்கிறார், இதை செய்து முடியுங்கள் என்று. அதை கண்டிப்பாக நாம் செய்தாக வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. முக்கியம் அவசரம் என்பது முதலாவதாக நாம் தெரிந்து வைத்திருக்க வேண்டிய அளவுகோல். பரீட்சைக்கு ஒரு 10 நிமிடம் இருக்கிறது, அதற்குள் போக வேண்டும். இது முக்கியம் அவசரம். இப்போது அடுத்ததாக சொல்லுகிறேன், இது முக்கியம் ஆனால் அவசரம் இல்லை. இப்போது கடைசி நிமிடம் வரை காத்திராமல் நாம் சில காரியங்களை செய்யலாம். லைசன்ஸை புதுப்பிப்பது, இன்சூரன்ஸ் இதை ரினியூ செய்வது, வேறு வகையான சில பேரை சந்திப்பதற்காக கொஞ்சம் வளர்த்துக் கொள்வதற்கு தேவையான புத்தகங்களை படிப்பது, இவையெல்லாம் முக்கியம் ஆனால் அவசரம் இல்லை. அதாவது வருங்கால திட்டங்கள், இதை கொஞ்சம் ஒத்தி போட்டு செய்யலாம். அடுத்தது இதைவிட மிக முக்கியமானது, முக்கியம் இல்லை ஆனால் அவசரம். இவை முக்கியம் இல்லாமல் இருந்தாலும் இதை நீங்கள் விட்டுவிட முடியாது. ரொம்ப தெரிந்த ஒரு நண்பர், பல காலம் பழகியவர் திடீரென்று வருகிறார். அவரை சந்திப்பது ஒன்று முக்கியம் இல்லை, ஆனால் அவசரமான ஒரு காரியம். அதே போல நம்முடைய உறவினர் வேறு வகையான திருமண பத்திரிகை வைக்க வருகிறார்கள். அவர்களை சந்திப்பது பெரிய முக்கியம் இல்லை, ஆனால் அவசரமான ஒரு காரியம். இதை மனதில் வைத்துக் கொண்டு அதற்கு தர வேண்டிய இடத்தை நாம் தர வேண்டும். முக்கியமும் இல்லை அவசரமும் இல்லை. என்ன, சீட்டு விளையாடுவது, சினிமா பார்ப்பது, பகலில் தூங்குவது, சோம்பேறித்தனமாக ஏதாவது செய்ய வேண்டாத காரியத்தை செய்து கொண்டிருப்பது, இவையெல்லாம் முக்கியமும் இல்லை அவசரமும் இல்லை. இப்படி உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் செய்ய வேண்டிய செயல் திட்டத்தை நான்காக பிரித்துக் கொண்டு விட்டால், எது முக்கியம் அவசரம் என்பதை தெரிந்து விட்டால் அதை முதலாவதாக முடித்து விடுங்கள். முக்கியம் ஆனால் அவசரம் இல்லை என்றால் அதை இரண்டாவதாக, மூன்றாவது முக்கியம் இல்லை ஆனால் அவசரம், நான்காவது முக்கியமும் இல்லை அவசரமும் இல்லை, அதை செய்யாமல் விட்டுவிட்டாலும் குற்றமில்லை. இப்படி வகுத்துக் கொண்டு விட்டால் எல்லா வேலைகளையும் உங்களால் செய்ய முடியும்.